கதிரேசனோடு சேர்ந்த சாந்தாவுக்கு இன்றோடு 30 வருடங்கள் ஆகிவிட்டது. தன் கணவரை காதலோடு பார்த்த சாந்தாவுக்கு தன் பழைய நினைவுகள், அதன் சுவடுகள் அனைத்தையும் அன்றே மறந்துவிட வேண்டும் போலிருந்தது. எதிர்பார்த்திருந்ததுதான் என்றாலும் விடுதலை என்பது அவ்வளவு சீக்கிரம் அவளுக்கு கிடைக்கும் என்று சாந்தா கனவிலும் நினைக்கவில்லை. குடல்லாம் புண்ணாயிருக்கு, இவன் குடிய விட்டே ஆகணும், இல்லைன்னா உசுருக்கே ஆபத்து என்று டாக்டர்கள் எச்சரித்தாலும் குடியை அவன் விடவில்லை. இல்லை, குடி அவனை விடவில்லை. ஏதோ ஒன்று. எத்தனை தடவை தன் அம்மா போட்ட சொற்ப நகைகளை அடகு வைத்து கணவனை ஆஸ்பத்திரியில் சேர்த்திருப்பாள். ஆனாலும் அவனுக்கு புத்தி வரவே இல்லை. எத்தனை முறை அங்கே இங்கே என விழுந்து கிடந்தவனை உறவுக்காரர்களை கொண்டு அவர்கள் என்ன ஏசினாலும் பேசினாலும் சமாளித்து பொறுமையாக வீட்டிற்கு கூட்டி வந்திருப்பாள். அப்போதெல்லாம் நல்ல விதமாகவும் அரற்றியும் என்னவெல்லாமோ ஜாலங்கள் செய்தும் அவன் திருந்தவே இல்லை. சரக்கடித்து விட்டான் என்றால் அவன் வாயையும் கட்டுப்படுத்தவே முடியாது. அதெல்லாம் நான் அவ்வளவு சுலபமா சாக மாட்டேன்டி, நான் செத்தா நீ உடனே இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கலாம் தானே பாக்குற என அவன் சொல்லும் போதெல்லாம் அவளுக்கு அழுவதா சிரிப்பதா என்று புரியாது. ச்ச, என்ன மனிதன் இவன்! வீட்டில் இருந்தால் ஓயாத ஏச்சு பேச்சு, காது கொடுத்து கேட்க முடியாத வார்த்தைகள். கொஞ்சம் வலுவிருந்தால் அவளை போட்டு துவம்சம் செய்வான். ஏதோ கார்பரேஷனில் வேலை செய்கிறான் என அவள் அம்மா அப்பாவும் அவனை அவர்களால் ஆன நகைகளை போட்டு நன்றாகத்தான் கட்டி கொடுத்தார்கள். ஆனால் இவன் ஒரு மொடா குடிகாரன் என அவர்களுக்கு அப்போது தெரியாது. திருமணமாகி ஒரு வருடத்துக்குள் மகேஷ் பிறந்து விட்டான். எவ்வளவு குடித்தாலும் தன் மகன் மகேஷ் மீது மட்டும் மிகவும் பாசமாக இருப்பான். ஏதோ மகன் மகேஷ் மேலாவது அன்பாக இருக்கிறானே என்று பொறுத்து போனாள். குடி, போதை, அடி என ரிப்பீட் மோடில் சென்று கொண்டிருந்தது அவள் வாழ்க்கை. அவளுக்கு 30 வயது கூட ஆகவில்லை. ஒரு மழைக்காலத்தில் அவன் ஒரு நாள் ஓவர் குடியில் இறந்தபோது அவனுக்காக அழுத அழுகையை விட அவளுக்குள் பெருகிய நிம்மதிதான் பெரிதாக இருந்தது. பிள்ளையாவது அப்பாவைப் போல் ஆகாமல் இருக்க வேண்டும், அதற்கு அவனை நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என்று தீவிரமாக நினைத்து கொண்டாள். அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருந்தாள். அவன் இறந்த பிறகு பிழைப்பிற்காக பெண்களின் அழகு சாதனங்களை விற்பனை செய்யும் ஒரு கடைக்கு வேலைக்கு போனவள் கடை முதலாளியையே மணக்க நேரிட்டது அவளது அதிர்ஷ்டம் எனதான் சொல்ல வேண்டும். ஒரு நாள் அந்த கடை ஓனர் வந்து, நீ ஆயுசு பூராவும் இப்படி எதுக்கு திண்டாடணும், நான் உன்னை ஏத்துக்கிறேன், நீ சரின்னு சொன்னா என்றார்.
ஏத்துக்கிறேங்கிறாரே, சும்மா கீப்பா வச்சிருக்கிறதான் அப்படி நாசூக்கா சொல்றாரோ? பணக்காரர், அவர் நினைச்சா 1000 பெண்க கிடைப்பாங்களே, நான் எதுக்கு? ஏன்? சாந்தா குழம்பினாள். அவளுடைய அழகும் இளமையும் எந்த வினாடியும் ஆபத்தில் கொண்டு விடலாம் என்று அவள் உணர்ந்திருந்தாள். கணவன் இறந்த அந்த ஒரு வருடத்திற்குள். அவரே தொடர்ந்தார். எனக்கு தெரியும், எனக்கும் உனக்கும் கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லதான். ஆனா எனக்கு 45 வயசாகியும் பிரம்மச்சாரியாவே இருக்கிறது நல்லதுக்குத்தான் இப்போ தோணுது. இல்லாட்டி ஒன்ன மாதிரி ஒரு மனைவி எனக்கு கிடைக்குமா என்றார். இவரை போய் சந்தேகித்தோமே. ஓனர் கதிரேசனுடைய வழுக்கை தலை, பருமன், தொந்தி இதெல்லாம் சாந்தாவை பாதிக்கவே இல்லை. ஒரு முறை வெளிப்பார்வைக்கு கவர்ச்சியாக இருந்தவனை மணந்து அனுபவித்தது எல்லாம் போதாதா? பெற்ற அப்பா இருந்திருந்தால் கூட மகேஷை அவ்வளவு கட்டுப்பாடாக வளர்த்து நன்றாக படிக்க வைத்திருப்பாரோ என்னவோ. அவனோடு பாசமாக இருந்தார். அதனால் பெருந்தன்மையுடன் சட்டபூர்வமாக அவனை தத்து எடுத்துக்கொண்டார். ஆனால் அவர் என்ன செய்தாலும் மகேஷ் அவரை ஒரு எதிரியாகவே பாவித்தான். அதை சாந்தா உணராமல் இல்லை. அவன் சிறுவனாக இருந்தபோது கண்டித்து இருக்கிறாள். அவன் என்னவோ அவர் என்ன சொல்லியும் மாறவில்லை. நல்ல விதமாக பலமுறை எடுத்துச் சொல்லியிருக்கிறாள். இரண்டாவது கல்யாணத்துக்கு பின் தன் அம்மாவுக்கு பிறந்த தம்பி தங்கைகளையெல்லாம் கொஞ்சினான். அவர்களை பொறுப்பாக பார்த்து கொண்டான். ஆனால் அவர்களுடைய தந்தையை மட்டும் ஏற்கவே இல்லை. காலம் உருண்டோடியது. அவனும் வளர்ந்து ஆளாகவே இருவருமாக சேர்ந்து அவனுக்கு பிரியா என்னும் பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்தார்கள். இவர்களோடு இருக்க பிடிக்காமல் மனைவியோடு தனி குடித்தனமும் போனான் மகேஷ். படித்து நல்ல ஒரு வேலையிலும் கூட இருந்தான். ஆனால் அவனுடைய சுபாவம், இன்னைக்கு பிரியா கடைக்கு வந்துச்சுப்பா பிள்ளையோட. பொதுவா சாப்பிடும்போது மௌனத்தை கடைபிடிக்கும் கதிரேசன் அன்று அதிசயமாக பேசினார். முகமும் கண்ணும் பார்க்க சகிக்கல. இப்படியா ஒருத்தன் பொண்டாட்டிய போட்டு அடிப்பான்? இவன் குணம் முதல்லயே நல்லா தெரிஞ்சிருந்தா கல்யாணமாவது கட்டி வைக்காம இருந்திருக்கலாம். அப்பனுக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்கான் என்று சொன்னால் அது தன் மனைவி முன்னால் அப்படி சொன்னால் நன்றாக இருக்காது என்று அடக்கி கொண்டார். தான் சட்டபூர்வமான அப்பாவாக இருந்தாலும் என்னதான் அன்பை கொட்டி வளர்த்தாலும் நினைவு தெரிந்த நாளாக அவனோடு பழகிய அவன் அப்பாவின் குணம்தான் அவனுக்குள் ஆழமாக பதிந்திருக்கிறது என்று புரிய வேதனையாக இருந்தது இருவருக்குமே. நீங்க சாப்பிடுங்க, நான் போய் விசாரிக்கிறேன். சாந்தா அவரை சமாதானப்படுத்தினாலும் உள்ளுக்குள் பகீர் என்றது.
மருமகளை பார்த்த சாந்தா திடுக்கிட்டாள். என்ன பிரியா இது, உன் மேல கை வைக்கிற அளவுக்கு அவன் போயிட்டானா? வரட்டும் அவன், பேசிக்கிறேன் என்று கருவினாள். ஆனால் மனதுக்குள், என் பிள்ளையாவது மத்தவங்க சொல்றத கேட்கறதாவது, ச்சே குரங்க வளர்த்து இந்த கிளிக்கிட்ட கொடுத்துட்டனே என்று அவள் மனம் அடித்து கொண்டது. அதிக படிப்பில்லாத என்ன விரும்பி ஆசையா கட்டிக்கிட்டாரேன்னு அப்போ சந்தோஷப்பட்டேன் அத்தை. இப்பொல்ல தெரியுது, இந்த மாதிரி கடவுள் பக்தி பெரியவங்க கிட்ட மரியாதைன்னு இருக்கிறவ தானே நாம என்ன குடும்பம் செஞ்சாலும் பொறுத்து போவான்னு கணக்கு போட்டிருக்காரு என்று புலம்பினாள் பிரியா. அவனை நீ ஒண்ணுமே தட்டி கேட்கறது இல்லையாம்மா? உன்னை தவிர அவன் வேற யார் சொன்னாலும் கேட்பானான்னு சந்தேகமாவே இருக்கே என்றாள் சாந்தா. சொல்லி பார்த்தேன் அத்தை, நான் ஒன்னும் எங்க அப்பனை மாதிரி மட்டமான தண்ணிலாம் அடிக்கிறது இல்ல. எங்க அப்பனை மாதிரி நான் ஒன்னும் சின்ன வயசுலயே செத்துருவேன், நீயும் எங்க அம்மா மாதிரி இன்னொரு கல்யாணம் செஞ்சுக்கிட்டு மினுக்கலான்னு கனவு காணாத அப்படின்னு கண்ணா பின்னான்னு பேசுறாரு அத்தை என அழுதாள். சாந்தாக்கு வருத்தமாக இருந்தது. நான் நினைச்சது சரியா போச்சு பிரியா. மகேஷ் அவங்க அப்பா மாதிரியே ஆயிட்டான். அவனுக்கு நான் அவருக்காக காலமெல்லாம் அழலியேங்கிற ஆத்திரம். எதுக்காகம்மா நான் போலியா அழணும்? அவர் போனது எனக்கு நிம்மதியா தான் இருந்துச்சு. ஒரு குடிகாரனோட மனைவியா வாழறதை விட எனக்கு அன்னைக்கு அப்படிதான் தோணுச்சு. நீ என்ன வேணாலும் நினைச்சுக்கோ என மனம் விட்டு பேசினாள் சாந்தா. நான் அவர்கிட்ட தினம் தினம் அடிபட்டு சாகிறத அவன் எவ்வளவு பார்த்திருக்கான். கத்தியால முகத்துல கீறி இருக்கிறாரு. ஒரு தடவை என் முன்பல்லு ரெண்டையுமே பேத்து அப்புறம் பொய்ப்பல்லு வச்சுக்கிட்டேன். நினைச்சு பார்க்கவும் பிடிக்காதத வாய் விட்டு சொல்ல வேண்டியது வந்துட்டுதே என்று இருந்தது சாந்தாவுக்கு. பிறகு சிறிது இடைவெளி விட்டு சொன்னாள். அப்போல்லாம் மகேஷ் பயந்து அழுவான். அவன் பயந்துடக்கூடாதேன்னு அவன் முன்னாடி நான் சிரிச்சா போலவே எத்தனை நாள் நடிச்சிருக்கேன் தெரியுமா? அந்த அழுகெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு பீறிட்டுக்கிட்டு வந்தது அவளுக்கு. பின்ன ஏன் அத்த அதே தப்பா அவரும் செய்யறாரு? அவருக்கு அதெல்லாம் ஒரு பாடமா இருந்திருக்க வேண்டாமா என்று மனமுடிந்து கேட்டாள் பிரியா. யாரு கண்டாங்க? பரம்பரை புத்தியோ என்னவோ. நாளைக்கு உன் மகனும் தாத்தா அப்பா மாதிரி தான் ஆவான் போல இருக்கே என சீறினாள் சாந்தா. ஐயோ, உங்க வாயால அப்படி சொல்லாதீங்க அத்தை என அழுகையோடு சொன்னாள் பிரியா. உன் பிள்ளை ஒழுங்கா வளரணும்னா அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. நான் சொல்றதை கேளு. நீ உன் பிள்ளைய கூட்டிக்கிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போயிடு. போதும் அவன் கூட வாழ்ந்தது. அவனுக்கெல்லாம் அப்படி செஞ்சாதான் புத்தி வரும் என ஆவேசமாக கத்தினாள் சாந்தா. ஏதோ கேட்க கூடாததை கேட்டுவிட்டதைப் போல பிரியா வாயை பொத்திக் கொண்டாள். உன்னோட அருமம்மா பிள்ளை பாசம் இதெல்லாம் அந்த பாவிக்கு புரிஞ்சா தானே மாறி உன்னை வந்து கூட்டிட்டு வந்துருவான். புரியலன்னா போகுது, நீயாவது அடிவதை வாங்காம நிம்மதியா இருக்கலாம்ல.
கிளம்புமா, போயிடுமா. இதை தவிர எனக்கு வேற ஒண்ணுமே சொல்ல தோணல. இங்க இருந்தா உனக்கு நிம்மதியே இல்லாம போயிடுமா. என் பேரன் வாழ்க்கையும் சீரழிஞ்சிடுமா. குடி ஒரு குடும்பத்தை இல்ல, வம்சத்தையே அழிச்சிரும் போல இருக்கே என அழவும் செய்தாள். வாசலிலேயே நின்றபடி என்ன ஆச்சு என்று அக்கறையாக தன்னை தேடி வந்து விசாரித்த கணவரிடம், அவனை விட்டு தொலைன்னு சொல்லிட்டு இருக்கேன் என்றாள் சாந்தா. வியப்புடன் புருவத்தை உயர்த்தினார் கதிரேசன். பின்னென்னங்க, பொண்டாட்டிய அன்பா மரியாதையா நடத்த தெரியாதவன்லாம் என்ன ஆம்பளை? நான் எவ்வளவு சொல்லி வளர்த்தேன், ஒண்ணு கூட அவன் மண்டையில ஏறலையே, அப்போ அது குடும்ப புத்தி தானே என்றபடி அவரை காதலுடன் பார்த்தாள். இன்றோடு தன் பழைய அந்த நினைவுகள் அதன் சுவடுகள் அனைத்தையும் மறந்து ஒரு பெட்டியில் வைத்து புதைத்து விட வேண்டும் என நினைத்தாள் சாந்தா.